வணக்கம் இந்த வீடியோ பதிவு வந்து கோயத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கேன் இதெல்லாம் உப்பு மண் ஆயிருச்சு இது வந்து பாலைவனம் பாலைவனத்தில் உப்பு எப்படின்னா இங்க பார்த்தா தெரியும் அதான் இந்த சொல்ற கீழ இருந்து கிடைக்கிற மீத்தஎண்ணு கச்சா எண்ணெய் எல்லாம் எடுக்கிறது அப்புறம் பவர் பிளான்ட் அதாவது ஒயர் மின் அழுத்தம் மின்சாரம் போது இந்த சாலை வந்து மணல் சாலை இந்த சாலை தான் இந்த புலி நோண்டப்பட்டது இந்த புலில கிடக்கிறது வந்து இந்த வெள்ளையா கிடக்கிறது உப்பு இந்த உப்பு எப்படி வந்துச்சுன்னா கடல் நீர் உள்ள பூந்துருச்சு கடல் நீர் உள்ள பூந்தோனே கச்சா எண்ணெய் எடுக்கிறது தடைப்பட்டுருச்சு அப்ப என்ன பண்ணாங்கன்னா உயரழுத்த மின் கீழே வந்து உள்ள அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க அழுத்தத்தை குடுத்தோனையும் என்னாச்சுன்னா எல்லாம் பிதுங்கிட்டு பூமியை பொழந்துக்கிட்டு மேலே வந்துருச்சு இதுதான் இப்ப பாருங்க கையை வச்சு எடுக்கிறதெல்லாம் உப்பு கடலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாத ஒரு இடத்துல இருக்கு இது வந்து கடலுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது அந்த இடத்துலதான் இது ஃபுல்லா உப்பு இது ஃபுல்லா உப்பு நீங்க பாக்குறது எல்லாம் பாருங்க உப்பு தான் சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்துருச்சு பாலைவனத்திலேயே இந்த நிலமைன்னா விளையிற நெடுவாசல் கதிராமங்கலத்துக்கெல்லாம் என்ன நிலமனு பார்த்துங்க இத ஏன்னா இங்க இருந்து ரெக்கார்டு வீடியோ பண்றேனாக்கா நிறைய பேர் வீடியோ பண்ணிருக்காங்க இருந்தாலும் ஆதாரம் காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது வந்து தண்ணி மேலே பிரிஞ்சு வந்த தண்ணி உள்ள கொடுத்த அழுத்தத்துல மேலே வந்த தண்ணில இந்த உப்பாயிருச்சு சரியா தண்ணி இந்த அளவுக்கு கிடந்தது பாருங்க தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடந்த தண்ணி பாருங்க இதெல்லாம் உப்பு பாருங்க இதெல்லாம் அப்படியே உறைஞ்சி போய் இப்ப உப்பு ஆயிருச்சு இது மண்ணோட நான் பண்றது உப்புதான் இருந்து பண்ணிட்டு இருக்கேன் பாலைவனத்துல ஒட்டாக நீங்கிறதுக்கு ஒரு சில செடிகள் முளைக்கும் அதாவது இருக்கும் அந்த செடிகள் அந்த செடிகள் தான் முளைக்கும் அந்த செடியும்னா முளைக்க முடியாத அளவுக்கு தண்ணி பூந்துருச்சு கடல் நீர் உள்ள பூந்து பாலைவனம் இதாயிருச்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நெடுவாசலையும் கதை கலந்து பண்ணுங்க இதோ அவங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு நினைக்க வேண்டாம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் நிலைமை உள்ள கொடுத்த ஒரு பிசர்ல அழுத்தத்துல நீங்க எங்கெங்க போட்டிருக்கீங்களோ ஆல்குழாய் பவுர் போட்டிருக்கீங்களோ அது வழியா உப்பு வந்துடும் அப்புறம் வந்த பிறகு நீங்க வெளியேற்ற முடியாது தான் நான் சொல்ல விரும்புகிறேன் நன்றி வணக்கம்